ஸோ இனி வந்து இந்த மாதிரி பல மாணவர்கள் வந்து உருவாகணும் அப்படின்றதுக்காக அவங்களோட திறமையை வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக ஸ்பேஸ் கிட்ஸ் இந்தியா எங்களோட நிறுவனம் வந்து வருஷம் வருஷம் யங் சயின்டிஸ்ட் இந்தியா அப்படின்ற ஒரு போட்டி நடத்திட்டு இருக்கு. ஸோ அதோட அஞ்சாவது வருஷம் இந்த வருஷம் நடக்க இருக்குது. அது அதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி அஞ்சு முடியுது. ஸோ இது வந்து எப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களோட ஐடியாஸை வந்து அனுப்புவாங்க. அதுலேருந்து டாப் ஹண்ட்ரட் ஐடியாஸை எடுத்து அதுக்கு ஃபைனல்ஸ் நடக்கும். ஸோ அதில் வின் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யாலையும் மலேசியாலையும் வந்து ஸ்பேஸ் கேம்ப் அண்ட் ட்ரைனிங் நடக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தனியாக நடக்குது. ஸோ அதனால் அவங்க வந்து மற்ற ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் கூட போட்டி போட தேவையில்ல. அதனால் ரெண்டு வின்னர் எடுப்போம். இதுலேருந்து ஒருத்தர் கவர்மெண்ட் ஸ்கூல் வின்னர்லேருந்து ஒருத்தவங்க எடுப்போம். ஏன்னா வந்து நாங்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து பல கண்டுபிடிக்க முடியாத, அதாவது வந்து கண்டுபிடிக்கப்படாத மூளைகள், அதாவது வந்து அறிவுகள் வந்து அங்கே தான் இருக்குது அப்படின்னு நம்புகிறோம். ஸோ அதனால் அவங்கள வந்து வெளியில் கொண்டு வரணும் அப்படின்றதுக்காகவும் இந்த கான்டெஸ்ட் வந்து இந்த வருஷம் மிகப்பெரிய லெவலில் நடத்துகிறோம். ஸோ இதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு நீங்கள் connect space kids dot com அதில் போய் உங்களோட அப்ளிகேஷன் வந்து டிசம்பர் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு முன்னாடி சப்மிட் பண்ணுங்கள். Thank you.
மூணு
Private school வந்து ஃபுல்லாக வந்துருச்சு.
கவர்மெண்ட் பசங்க தான் உள்ள வர முடியும்.
இது நேஷ்னல் லெவல். நேஷ்னல் லெவல் இலவச ரஷ்யாவில் வந்து இலவச ஸ்பேஸ் கேம்ப். அதில் திறமையான மாணவர்கள் வந்து எங்கள் டீமில் வந்து சேர்த்துக்குவாங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய ப்ராஜெக்ட் வந்து ஃபியூச்சரில் வந்து செய்யறதுக்கு யூஸ்ஃபுல்லாக.